போராட்ட களங்களுக்கு செல்லுகிற காலத்தில் வீட்டில் முழுமையாக அரசியலுக்கு விட அவர்களுக்கு விருப்பமில்லை என்றாலும் அவர் தன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளுகின்ற அனுமதியை பெற்று சென்னையிலே வந்து ஜனசக்தி பத்திரிகையிலே 3 மாத காலம் பணியாற்றிவிட்டு நகர வாழ்க்கை பிடிக்காத காரணத்தால் மீண்டும் புதுக்குடிக்கே சென்று அங்கு கட்சிப்பணிகளை செய்ததன் விளைவாக நெல்லை மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக அருமையான பணிகளை புரிந்தார். 1925 டிசம்பர் 26 வரலாற்றை திகைக்க வைக்கின்ற நாள். அன்றுதான் கம்யூனிஸ்ட் கட்சியும் பிறந்தது, அன்றுதான் அண்ணன் நல்லகண்ணுவும் பிறந்தார், அன்றுதான் இந்துத்துவவாதிகளும் சனாதனிகளும் சேர்ந்து அவர்கள் வடநாட்டிலே அதே தினத்தில் அவர்கள் இந்த RSS அவர்கள் தொடங்கி.